உரிமை களம் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் களத்தில் நம்ம எது சம்பந்தமாக விவாதிக்க போகிறோம் அப்படின்னா, கண்டிப்பான முறையில் இந்த டாபிக் நான் எடுத்த உடனே இவன் பாஜகவுடைய கைக்கூலியாகத்தான் இருக்கக்கூடும், இவன் பாஜக காசு வாங்கிட்டு வேலை பார்க்குறான்ப்பா, தமிழ்நாட்டுக்குள்ள பாஜக உள்ளே வருவதற்கான வேலையை இவன் பார்க்குறான்ப்பா அப்படின்ற மாதிரி கீழே பக்கம் பக்கமாக எழுதுவீங்க. எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது. கண்டிக்க வேண்டிய இடத்துல கண்டிப்பான முறையில் கண்டிச்சு தான் ஆகணும். அது எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு வந்து இருக்கிறாங்க, சொந்தக்கார பொண்ணு. அவங்க வந்து 10th exam எழுதி ஒரு நல்ல ஹையஸ்டான மார்க்கு. ஸோ அதனால் விஜய் கட்சியை சார்ந்தவர்கள் அந்த பொண்ணை கூட்டிகிட்டு போய் இன்னைக்கு விஜய் கையால் அவார்டும் ரிவார்டும் வாங்க வச்சிருக்கிறாங்க. தன்னுடைய கடுமையான படிப்பின் விளைவால் அந்த பொண்ணு வந்து இன்னைக்கு அவார்டும் ரிவார்டும் வாங்கியிருக்கிறாங்க. அந்த பொண்ணுடைய தாய் தந்தையர்கள் இருப்பாங்க தெரியுமா, அவங்க கஷ்டப்பட்டு கூலி வேலை பார்த்து அந்த பொண்ணை வந்து படிக்க வச்சிருக்கிறாங்க. ஸோ அதனுடைய நீட்சி தான் இன்னைக்கு அந்த பொண்ணு வந்து அவார்டும் ரிவார்டும் விஜய் கையால் வந்து வாங்கியிருக்காங்க. ஆனால் அந்த பொண்ணுடைய தாய் தந்தையர்கள் இருக்காங்க தெரியுமா, அந்த தாய் தந்தையர்கள் அந்த பொண்ணை கூட்டிட்டு போய் விஜய்க்கு கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு அரசியல் கட்சி தலைவர் பேசினார் அப்படின்னா ஒரு சொந்தக்காரனா எனக்கு எவ்வளோ கோவம் வரும்? எனக்கு மட்டும் கிடையாது, எல்லாருக்குமே கோவம் வரணும். ஸோ அந்த மாதிரி தான் ஒரு அரசியல் கட்சி தலைவர் பேசியிருக்காரு. அந்த அரசியல் கட்சி தலைவர் யார், அதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன அப்படின்றத இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். நண்பர்கள் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
அந்த அரசியல் கட்சி தலைவர் யார் அப்படின்றது உங்கள் எல்லாரும் தெரிஞ்ச விஷயம்தான். தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய அண்ணன் velmurugan அவர்கள். ஸோ அவர் என்ன பேசியிருக்கார் அப்படின்றத வீடியோ ப்ளே பண்ணுறேன், நீங்களே பாருங்கள்.
2 கிராம் பரிசு கொடுத்த உடனே நம்ம முட்டா பையன், நான் நடிகனை குறை சொல்ல மாட்டேன். ஒரு வயசு பொண்ணை கூட்டு போறான். நாளைக்கு ஒரு 3 மாசம் கழிச்சு +2 முடிச்சு டிகிரி முடிச்சு போய் கல்லூரி பெண்களை கூட்டு போறான். அறிவு வேணாம் தமிழனுக்கு. அவன் பெத்து வளர்த்து ஒரு ஆளாக்கிய பெண்ணு, நாளைக்கு மாற்றான் மனைவியாக வாழ வேண்டிய ஒரு பெண்ணு, அப்பா யார்கள ஆத்தா யார்கள ஆயிரக்கணக்கான ஊடக பத்திரிகையாளர்களை ஒரு சினிமா கூத்தாடி பையனை கட்டி பிடிச்சி கொடுக்கறத அனுமதிக்கிற எந்த நடிகனுக்கு செய்யறது? இது என்ன ஈன பிறவி? தமிழுடைய பிறவியா இது? அப்படியே விஜய் அண்ணா, விஜய் நடிங்க, நடிச்சிருக்காரா பாராட்டுங்க.
வீடியோ பார்த்தீங்களா? நேற்றைய தினத்தில் ஏதோ ஒரு இடத்துல நடந்த ஒரு நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியில் அண்ணன் velmurugan அவர்கள் இந்த மாதிரி பேசியிருக்கிறார். அண்ணன் velmurugan அவர்கள் ஒரு ஆகச்சிறந்த ஒரு போராளி, மாட்டுக்கிறது கிடையாது. அண்ணன் velmurugan அவர்கள் சாதாரண சாமானிய மக்களுக்காக களத்தில் நின்று போராடக்கூடிய ஒரு நபர், மாட்டுக்கிறது கிடையாது. இப்போ கூட சமீபத்தில் நெய்வேலியில் அந்த நிலத்தை வந்து கையகப்படுத்தினாங்க. நிலத்தை கையகப்படுத்தினால களத்தில் இறங்கி போராட்டம் பண்ணார். சும்மாலாம் சொல்லக்கூடாது, அண்ணன் velmurugan அவர்கள் ஒரு ஆகச்சிறந்த போராளி. அதே மாதிரி டோல்கேட் இருக்கு இல்லையா, அந்த டோல்கேட்டை அடித்து உடைத்த ஒரு நபர். ஏன் சுங்க கட்டணம் வாங்குறீங்க அப்படின்ற மாதிரி மோடி அரசாங்கத்தை கண்டித்து அடித்து உடைத்த ஒரு நபர் தான் அண்ணன் velmurugan அவர்கள். ஸோ ஒரு ஆகச்சிறந்த போராளி, இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அரசியலுக்காக ஒரு காம்படேட்டிவாக ஒருத்தர் வாராரு, விஜய் அவர்கள் வாராரு. ஸோ அவர் வந்து எதிர்ப்பதற்கு 1000 கொள்கை முரண்பாடுகள் இருக்கும், இல்லாட்டி அதை ஃபைண்ட் அவுட் பண்ணி நீங்களே வந்து அரசியல் ரீதியாக எதிர்க்கலாம். ஆனால் அதை விடுத்துட்டு தான் செய்கின்ற அந்த கல்வி பணி இருக்கு இல்லையா, விஜய் அவர்கள் செய்கின்ற அந்த கல்வி பணி, அந்த கல்வி பணியை கொச்சைப்படுத்தும் விதமாக நீ விஜயை பேசினா கூட ஏதோ அரசியல் ரீதியாக பேசணும் ஏற்றுக்கலாம். ஆனால் அந்த கல்வி பணியின் மூலமாக அந்த ரிவார்டை வாங்குறாங்க இல்லையா, அந்த குழந்தை செல்வங்கள் நீங்கள் வந்து கொச்சைப்படுத்தியிருக்கிறீங்க, அந்த தாய் தந்தையர்கள் வந்து நீங்கள் கொச்சைப்படுத்தியிருக்கிறீங்க. இது எந்த விதத்தில் ஏற்புடையது? ஒரு ஆகச்சிறந்த ஒரு போராளி இந்த மாதிரி கொள்கை தடுமாறி பேசுகின்ற காட்சிகளை பார்க்கும் பொழுது ரொம்பவே நமக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. விஜய் அவர்கள் வந்து 2 கிராம் கொடுக்குறாரு, அதுக்காக நீ அந்த பிள்ளையை கூட்டி போற, இதான் தமிழனா அப்படின்ன மாதிரி கொந்தளிச்சு பேசுகின்ற அண்ணன் velmurugan அவர்கள், எனக்கு தெரியாது விஜய் அவர்கள் வந்து 2 கிராம் கொடுக்குறாரா தங்கம் கொடுக்குறாரான்னா எனக்கு தெரியாது. ஆனா அந்த மாதிரி ஒரு வேளை 2 கிராம் தங்கம் கொடுத்தாலும் என்ன தவறு? விஜய் அவர்கள் ஒண்ணுமே வந்து அரசாங்கத்தினுடைய அதிகாரியா வந்து இல்லையில, எந்த விதமான பதவிகள் இல்லையில, அமைச்சரா இல்லையில, எம்எல்ஏவா இல்லையில, எம்பியா இல்லையில. அப்படி இருந்த போதிலும் கூட தன்னுடைய சொந்த காசை போட்டு ஏழை எளிய மாணவ மாணவியர்களை எஜுகேஷன் ரீதியாக வந்து பூஸ்டப் பண்றாரு அப்படின்னா இதை வரவேற்கணும் இல்லையா? 2 கிராம் கொடுத்தா கொடுத்துட்டு போறாரு, இதுல என்ன தவறு இருக்குது? ஏங்க தமிழ்நாட்டில் இருக்கிற சாதாரண சாமானிய மனிதர்கள் இருக்காங்க தெரியுமா, அந்த மனிதர்கள் எப்படியாச்சும் நம்முடைய புள்ள குட்டியை படிக்க வைக்கணும் அப்படின்ற காரணத்துக்காக அவங்க வந்து தன்னுடைய கழுத்தில் காதில் இருக்கிற குண்டுமணி தங்கமாக இருந்தாலும் கூட அடகு வச்சு என்ன பண்ணுவாங்கன்னா தன்னுடைய புள்ள குட்டியை படிக்க வைப்பாங்க. ஸோ விஜய் அவர்கள் ஒருவேளை 2 கிராம் தங்கம் கொடுத்திருந்தாலும் கூட அந்த தங்கம் போய் அந்த தாய் தந்தருடைய காதுகளை அலங்கரிக்கட்டுமே, தப்பு கிடையாது. இப்போ இது எப்படி அண்ணன் velmurugan அவர்கள் கொச்சையாக பேசுகிறார் அப்படின்றது எனக்கு புரியலை. அரசியலுக்காக எப்படியாலும் பேசலாமா அப்படின்றது எனக்கு என்னால் அதை ஏற்றுக்கிற முடியல. அண்ணன் velmurugan அவர்களுக்கு தெரியாமலாம் இருக்காது, நம்ம தமிழ்நாட்டில் இன்னமும் கூட ரைட்ஸ் டு எஜுகேஷன் சட்டத்தின் அடிப்படையில் படிக்கின்ற அந்த ஏழை எளிய மாணவ மாணவியர்கள் இருக்காங்க தெரியுமா, அவங்க வந்து ஃபீஸ் கட்ட முடியல, அரசாங்கம் ஃபீஸ் கட்ட முடியல, அரசாங்கம் ஃபீஸ் கட்ட மாட்டுறாங்க. ரைட்ஸ் டு எஜுகேஷன் சட்டத்தின் அடிப்படையில் 25% இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் ஒவ்வொரு தனியார் பள்ளிகளிலுமே ஃப்ரீ எஜுகேஷன் வழங்கணும். ஏழை எளிய மக்களுக்கு ஃப்ரீ எஜுகேஷன் வழங்கணும். அவங்களுக்கு எல்லாமே ஃப்ரீயாகவே இந்த அரசாங்கமே கொடுக்கணும். ஸ்கூல் ஃபீஸ் வந்து ஃப்ரீ. அதே மாதிரி வந்து அந்த ஸ்கூலுக்கு போயிட்டு வர அந்த வேன் இருக்கு இல்லையா, வேன் ஃப்ரீ, புத்தகங்கள் ஃப்ரீ, அதே மாதிரி யூனிஃபார்ம் ஃப்ரீ, எல்லாமே ஃப்ரீ. இது எல்லாத்தையுமே யார் கொடுக்கணும் அப்படின்னா மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் சேர்ந்தே கொடுக்கணும். சமக்ரா சிக்ஷா திட்டத்தின் அடிப்படையில் மாநில அரசாங்கம் 40%, மத்திய அரசாங்கம் 60%. ஸோ ரெண்டையும் சேர்த்து 100%. தனியார் பள்ளிகளில் படிக்கின்ற அந்த மாணவ மாணவியர்களுக்கு 25% இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் படிக்கின்ற அந்த மாணவ மாணவியர்களுக்கு அந்த எஜுகேஷன் ஃபீஸ் வந்து கட்டணும். ஆனால் இன்னைக்கு மோடி அரசாங்கம் வந்து என்ன பண்ணுறாங்க, இது தரவே இல்லை.
அந்த நிதியை தராமல் இருக்கிறாங்க. ஸோ மோடி அரசாங்கம் நிதி தரல, அதனால நம்ம மாநில அரசாங்கம் கூட என்ன பண்ணாங்கன்னா அந்த தனியார் பள்ளியில் படிக்கின்ற மாணவ மாணவியர்களுக்கு ஃபீஸ் கட்டாமல் இருக்கிறாங்க. இன்னும் ஃபீஸ் கட்டலை. இந்த ஸ்கூல் தொடங்கிருச்சு இல்லையா, இப்போ அனைத்து தனியார் பள்ளிகள்லையுமே அந்த எஜுகேஷன் அந்த ஆர்டி சட்டத்தின் அடிப்படையில் படிக்கின்ற மாணவ மாணவியர்களுக்கு ஃபீஸ் கேட்குறாங்களாமா. ஃபீஸ் கட்டுங்க, அரசாங்கம் என்ன ஃபீஸ் கட்டாமல் இருக்கிறாங்க, நீங்கள் ஃபீஸ் கட்டுங்கன்னு கேட்குறாங்களாமா. ஸோ அந்த அளவுக்கு எஜுகேஷன் வந்து கொலாப்ஸாக போய்க்கு இருக்குது. நம்ம தமிழ்நாட்டு அரசாங்கம், மோடி அரசாங்கம் 712 கோடி நினைக்கிறேன், 712 கோடி இன்னும் தரல, அதனால நாங்கள் இன்னும் ஃபீஸ் கட்டாமல் இருக்கோம் அப்படின்னு கட்டாமல் இருக்கிறாங்க. ஏன் ஒரு தனியாக ஒரு ஜியோ போட்டு 712 கோடியை வந்து ரிலீஸ் பண்ணி அந்த ஸ்கூலில் படிக்கின்ற மாணவ மாணவிகள் ஃபீஸ் கட்டலாம்ல, ஆனால் தமிழ்நாட்டு அரசாங்கம் கட்டலை. இதெல்லாம் நம்ம கேட்கணுங்க, இதெல்லாம் நம்ம கேட்கணும். இதை கேட்காம 2 கிராம் தங்கம் தராரு, அதுக்காக நீங்கள் உங்களுடைய புள்ள குட்டியை கூட்டி போய் நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா இது எப்படி நம்ம ஏற்றுக்கிறது? எப்படி ஏற்றுக்கிறது? அதாவது புரட்சியாளர் அம்பேத்கருடைய பிறந்த நாள் இருக்கு இல்லையா, அந்த பிறந்த நாளுக்கு பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு நாங்கள் நோட்டு புத்தகம் வந்து வழங்குவோம், இலவச நோட்டு புத்தகம். அப்போ என்ன பண்ணுவோம்னா போய் டொனேஷன் கேட்போம். ஏதாச்சும் ஒரு வெல் செட்டில்டான நபர்கள் இருப்பாங்களே, அவங்கள்ட்ட போய் டொனேஷன் கேட்போம். இந்த மாதிரி நோட்டு புத்தகம் கொடுக்குறோம், அவங்களாம் முடிஞ்சால் நீங்கள் செய்யுங்க அப்படின்னு மாதிரி கேட்போம். ஆனால் அவங்களுடைய பார்வைகள் ஏற்ற இறக்கமாக இருக்கும். இவன் வந்து உண்மையாக நோட்டு புத்தகம் கொடுக்க தான் கேட்குறானா, இல்லை வந்து தரலாமா வேணாமா, இல்லை இவங்கெல்லாம் எது காசு கொடுக்கணும், நம்ம சம்பாரிச்சு அவங்க கொடுக்கணுமா அப்படின்ற மாதிரிலாம் பல திங்கிங்லாம் இருப்பாங்க நிறைய பேர். அப்போ ஒவ்வொருத்தராக கடந்து தான் போவோம். சில பேர் தருவேண்டுவாங்க, சில பேர் தரமாட்டேன்டுவாங்க, ஒரு மாதிரி பார்ப்பாங்க, எப்போ நாளைக்கு வாப்பாண்டுவாங்க. ஸோ இதெல்லாமே கடந்து தான் நாங்கள் போய் எப்படியாச்சும் பல வழிமுறைகளை கண்டுபிடிச்சி நோட்டு புத்தகத்தை வந்து டொனேஷனாக வாங்கி அதை வந்து ஏழை எளிய மாணவ மாணவிகள்லாம் கொடுப்போம். பணம் இருக்கின்ற நபர்களே தரமாட்டாங்க, அவ்வளோ பார்வை வைப்பாங்க, அவ்வளோ கேள்வி கேட்பாங்க. ஆனால் இன்னைக்கு விஜய் அவர்கள் தொடர்ச்சியாக எனக்கு தெரிஞ்சே வந்து ஒரு 4-5 வருடம் பண்ணுறாரு. ஆனால் விஜய் கட்சியை சார்ந்தவர்கள்னு சொல்கிறாங்க, பல ஆண்டுகளாகவே ஒரு பண்ணுறாருன்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச 4-5 ஆண்டுகளாக பண்ணுறாரு. ஸோ 4-5 ஆண்டுகளாக தன்னுடைய கை காசு பணத்தை போட்டு ஏழை எளிய மாணவ மாணவியர்களுக்கு அவார்டும் ரிவார்டும் கொடுக்குறாரு அப்படின்னா இதை எப்படிங்க உங்களால் கொச்சையாக வந்து பேச முடியுது? என்னால் அதை ஏற்றுக்கவே முடியாது. எப்படி கொச்சையாக பேச முடியுது? விஜய் அவர்கள் வந்து ஒரு அரசியல் பதவியில் இல்லையே, விஜய் அவர்கள் வந்து ஒரு எம்பியா இல்லையே, விஜய் அவர்கள் வந்து ஒரு எம்எல்ஏவா இல்லையே, விஜய் வந்து ஒரு அமைச்சர் பதவியில் இல்லையே, எந்த விதமான பதவியிலும் கிடையாது. தன்னுடைய உழைப்பின் ரீதியாக ஏர்ன் பண்ண பணம் அந்த பணம். அந்த பணத்தை வச்சு சாதாரண சாமானிய மனிதர்களுக்கு கல்வியின் மூலமாக சாதிக்கின்ற அந்த குழந்தை செல்வங்களுக்கு அவர் வந்து அவார்டும் ரிவார்டு கொடுக்குறாரு அப்படின்னா அது எப்படி உங்களால் கொச்சையாக பேச முடியுது? ஆனால் ஒருபோதும் ஏற்றுக்கவே முடியாது. இது வந்து நீங்க விஜய் அவர்களை இழிவுபடுத்தலை, தமிழ்நாடு முழுமைக்கும் இதுவரைக்கும் விஜய் கையால் அவார்டும் ரிவார்டும் வாங்கியிருப்பாங்க தெரியுமா? அந்த ஒவ்வொரு குழந்தை செல்வங்கள் எல்லாத்தையுமே இழிவுபடுத்தி இருக்கிறீங்க. அந்த ஒவ்வொரு குழந்தை செல்வங்களுடைய பெற்றோர்கள் இருப்பாங்க தெரியுமா, அவங்க எல்லாத்தையும் இழிவுபடுத்திக்கிறீங்க. ஸோ அண்ணன் velmurugan அவர்களுக்கு என்னுடைய வன்மையான கண்டனத்தை பதிவு செஞ்சுக்கிறேன். நீ இதனால் வரைக்கும் செய்த போராட்டங்கள் எல்லாமே இந்த ஒற்றை பேச்சுகள் மூலமாக வந்து டோட்டலாக வந்து உடச்சிருச்சுங்க.
உடச்சிருச்சு. என்னுடைய வன்மையான கண்டனங்கள். நீங்கள் வந்து அரசியல் ரீதியாக விஜய் அவர்களை எப்படி வேணாலும் எதிர்த்து பேசுங்க, அது தப்பு கிடையாது. நீங்கள் ஒரு கருத்தை தூக்கி முன்னாடி வைக்கிறீங்க அப்படின்னா அந்த கருத்தை டீகோடிங் பண்ணி இல்லை நான் செய்வது சரிதான் அப்படின்ற மாதிரி விஜய் கட்சியை சார்ந்தவர்கள் டிஃபென்ஸ் பண்ணுவாங்க, அரசியல் ரீதியான கருத்துக்களை தூக்கி முன்னாடி வச்சீங்க அப்படின்னா. ஆனால் இந்த மாதிரி வந்து ஒரு கருத்துக்களை தூக்கி முன்னாடி வைக்கின்ற பொழுது உங்களுடைய ஒட்டுமொத்த இமேஜுமே ஒரே நாளில் உடஞ்ச மாதிரி தான் இருக்குது. ஸோ அண்ணன் velmurugan அவர்கள் திருந்திக் கொள்ள வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி செய்யும் புரட்சி வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.